அரங்கரும் அடியேனும். ஓம் அகத்தீசாய நம. அரங்கமுருகா நினது திருவடி சரணம். திருக்குறள் பெரியாரை பிழையாமை. குன்றனார் குன்ற மதிப்பின் குடியொடு நின்றனார் மாய்வர் நிலத்து. மலையளவு மாட்சியமை கொண்ட பெரியோர்களை சான்றோர்களை மதித்து போற்றுவது ஒருவரின் கடமையாகும். அதனை செய்யாது பெரியோரை அவமதித்தாலோ அல்லது அவர்களுக்கு கேடு செய்ய நினைத்தாலோ அல்லது அவர்களின் நற்பெயரை கெடுக்க முற்பட்டாலோ அத்தகையவர் இவ்வுலகத்தில் வாழ்கின்றவர் போல் தோன்றினாலும் தன் குடியோடு அழிந்து விடுவார். கெடுவான் கேடு நினைப்பான் என்ற உண்மையை உணர்ந்தால் போதும் கருத்தோடு வாழ்வான் என்ற ஆறுமுகப் பெருமானே. மலை அளவு என்ற உவமையினால் பெரியோர்களின் பொறுக்கும் தன்மையை சுட்டி காட்டி வெயிலால் காய்ந்தாலும் மழையால் நனைந்தாலும் சரியாது மாட்சியமிலே உயர்ந்து நிற்பதை குறிக்கின்றார் வள்ளுவர். கெடுதல் செய்ய வேண்டும் என்பதில்லை, கெடுதல் செய்ய நினைத்தாலே போதும் அவன் அழிவது உறுதி. கலியுகத்தில் தோன்றிய தலை சிறந்த குருவாக திகழ்ந்தவர் ஆறுமுக அரங்கமகா தேசிகராவார். எம்பெருமானின் திருநாமம் சரவண ஒளி கொண்டது. தர்பை புல் தூய்மைக்கு சிறந்த உதாரணம். அதுபோல தர்மத்தை பேணி காப்பதில் வளர்ப்பதில் பிற உயிர்களின் பசி உணர்ந்து பசியாற்றுவதில் இவருக்கு நிகர் யாரப்பா இவ்வுலகில் இருக்க முடியும்? முருகப்பெருமானின் ஞானத்தின் குணங்களிலேயே எப்போதும் ஆழ்ந்து இருந்ததால் இறையின் தன்மை அனைத்தும் தானும் பெற்று அருள்பவர். பரம்பொருளை துதிக்கும் மகான்கள் கலியுகத்தில் அவதாரம் செய்வார்கள் என்பதற்கு சாட்சியாக திகழ்ந்தவர். குருவின் செயலனைத்தும் அளப்பரிய ஆற்றலையும் இரக்கத்தையும் வெளிப்படுத்துவனவாகும். இறைவன் முற்றறிவு உடையவன். அறிவின் பயன் இரக்கமாகும். அறிவினான் ஆகுவதுண்டோ பிறதின் நோய் தன் நோய் போற் போற்றாக்கடை என்பது திருவள்ளுவர் கூற்று. சிற்றறிவு உடைய உயிர்களே பிறிதொரு உயிரின் துன்பத்தை தன் துன்பமாக கருத வேண்டும் எனில் பேரறிவு உடைய பரம்பொருள் எத்தகைய இரக்கத்தை உயிர்களின் மேல் செலுத்துகிறது என்பதை கூறவா வேண்டும்? தன் நாவின் சுவைக்காக பிற உயிரின் உயிரை துடிக்க துடிக்க கொன்று அதை உணவாக உட்கொண்டால் எல்லா உயிரின் மீதும் கருணை காட்டும் இறைவனின் அன்பிற்கும் கருணைக்கும் பாத்திரமாக முடியுமா நம்மால் என சிந்திக்க வேண்டும். உணவு தந்து பிற உயிரை வளர்ப்போம், இறையருளை பெறுவோம். குருவின் அருளோடு பணிவான காலை வணக்கம்.